கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத தொன்னூற்றி ஒன்பது நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவிய நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மிகுந்த சந்தோஷம் எப்போ அப்படின்னா, அழிவுக்குரிய ஒரு மனிதன் பாவ வாழ்விலிருந்து மீட்பை பெற்றுக்கொள்வது, பரிசுத்தர்களாக சேர்ந்து ஆண்டவரை ஆராதிப்பது என்பது என்கிற ஒரு மகிழ்ச்சியை விட ஒரு பாவி மனம் திரும்புகிறது, இது ஆண்டவர் விரும்புகிற ஒரு காரியம். அதுக்காக தான் ஒரு கதையே சொன்னார். நூறு ஆடுல ஒன்று தொலைஞ்சு போச்சுது, நூறு ஆடு அவர்கிட்ட இருக்குது. கதை ஒன்று போனால் பரவாயில்ல, இதான் அடுத்த ஈத்துல தான் நம்ம ஆடுகள்லாம் குட்டி போட்டுருமே அப்படின்னு அவர் எண்ணாம அந்த ஆடுகளை தொண்ணூற்றி ஒன்பது அப்படியே விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி செல்கிறார். வழிதப்பி போன ஆடுகள், சுயமாய் போன ஆடுகள், கண்களினுடைய இச்சைகளுக்கு ஈர்க்கப்பட்டு போன ஆடுகள் என்று ஆடுகள் எப்படி அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போகிறதோ, அது எந்த வகையிலே போனாலும் சரி, அவைகளை தேடி வருகிறவர் நம்முடைய ஆண்டவர். அவர்களையும் அந்த மந்தையில சேர்க்கணுமே. அப்ப தொழுவத்திலே இல்லாத நிறைய ஆடுகள் இருக்கிறது. அவங்க மேலெல்லாம் நம்ம கரிசனையா இருந்து எப்பொழுது நம்முடைய தொழுவத்திற்குள் வருவார்கள் என்கிற ஏக்கத்தோடு அவர்களுக்காகவும் நம்ம பரிதபிக்கிறவர்களாய் பரிந்து பேசுகிறவர்களாக நம்ம காணப்படணும். மனம் திரும்பாத பாவி அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புகிற பாவி. அப்ப மனம் திரும்பாதவர்கள் மனம் திரும்புகிற ஒரு பாவியாக அவர்கள் மாற்றிக்கொண்டால் பரலோகம் மகிழுமா? சரி, என்னுடைய ராஜ்யத்திற்கு ஒருத்தன் வந்துட்டான், கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால கழுவப்படக்கூடியவர்களாய் நம்ம ஒவ்வொருவரையும் மாற்றி அமைக்கின்ற ஒரு கிருபைகளை தருவார்களே என்றால் அதே போல ஒரு ஆனந்தம் வேற ஒண்ணுமே இல்லை. நல்ல ஆண்டவரே, எப்போ பரலோகம் மகிழும் அப்படிங்கிறத குறித்து நீர் சொல்லியிருக்கிறீர். நாங்கள் எப்பொழுதும் பரலோகம் மகிழுகிற காரியத்தை செய்வதற்கு நீர் எங்களுக்கு கிருபை தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.